இந்த தாக்குதலுக்கு முதலில் லஷ்கர் இ தொய்பாவின் மற்றொரு பிரிவான தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பு பொறுப்பேற்றது. பின்னர் அதில் இருந்து தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் பின்வாங்கியது. இந்த தாக்குதலுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுத்த இந்தியா, பாகிஸ்தானுடனான சிந்து நதி ஒப்பந்தத்தை நிறுத்தியது. பாகிஸ்தானியர்களை இந்தியாவை விட்டு வெளியேற்றியது. விசாக்கள் ரத்து செய்யப்பட்டன. இந்தியாவின் நடவடிக்கையை தொடர்ந்து பாகிஸ்தானும் இந்தியாவுடனான சிம்லா ஒப்பந்தம் ரத்து உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டது. பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீர் முன்னதாக பேசிய இரு தேச கோட்பாடு முஸ்லிம்களும் இந்துக்களும் ஒன்று அல்ல, இரண்டு தனித்தனி நாடுகள் என்ற அடிப்படை நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. மதம், பழக்க வழக்கங்கள், மரபுகள், சிந்தனை மற்றும் அபிலாஷைகள் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் முஸ்லிம்கள் இந்துக்களிடமிருந்து வேறுபட்டவர்கள் எனும் காணொளி வெளியாகி சர்ச்சை ஏற்படுத்தியது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பஹல்காம் தாக்குதலையடுத்து தொடர்ந்து பல்வேறு கட்ட ஆலோசனைகளை மேற்கொண்டு வந்தார். இறுதியாக இன்று 7ஆம் தேதி அதிகாலை பாகிஸ்தானுக்குள் நுழைந்து இந்திய ராணுவம் பயங்கரவாதிகளின் 9 முகாம்களை தகர்த்தது. இந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் என பெயரிடப்பட்டது. இந்த ஆபரேஷனுக்கு பெயரிட்டது, இந்த ஆபரேஷனுக்கு தலைமை தாங்கியவர்கள் என அனைத்திலும் இந்தியா பாகிஸ்தானுக்கு பெரும் செய்தியை கொடுத்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர், சிந்தூர் என்பது குங்குமம். இந்த தாக்குதலில் கணவர்களை இழந்து கைம்பெண்களான பெண்களுக்கு நீதி வழங்கும் வகையில் இந்த பெயர் வைக்கப்பட்டது. தலைமை தாங்கிய பெண்கள் ஆபரேஷன் சிந்தூர் கலோனல் சோபியா குரேஷி மற்றும் விமானப்படையின் விங் கமாண்டர் வியோமிகா சிங் ஆகிய இரு பெண்கள் தலைமையில் நடைபெற்றது. இரு பெண்கள் தலைமை தாங்கிய படைகள் பாகிஸ்தான் எல்லைக்குள் நுழைந்து 26 பெண்களை கைம்பெண்களாக்கிய பயங்கரவாதிகளின் முகாம்களை துல்லியமாக குறிவைத்து தகர்த்துள்ளன. பாக் ராணுவ தளபதிக்கு பதில் ஆபரேஷன் சிந்தூர் முடிந்து டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து கலோனல் சோபியா குரேஷி மற்றும் விமானப்படையின் விங் கமாண்டர் வியோமிகா சிங் ஆகிய இருவரும் தாக்குதல் குறித்து விளக்கம் கொடுத்து.